கன்சீவான ஃபஸ்ட்டு 3 மாதத்தில் எல்லா பெண்களுக்கும் நிறைய சந்தேகங்கள் எழும். அதுலேயும் குறிப்பாக ஃபஸ்ட்டு கன்சீவ் ஆயிருந்தாங்கன்னா சொல்லவே வேணாம், மனசில் நிறைய சந்தேகங்கள் வந்துக்கிட்டே இருக்கும். அதுலேயும் குறிப்பாக நம்ம கன்சீவான ஃபஸ்ட்டு 3 மாதத்தில் என்னென்ன ஃபுட் எடுத்துக்கணும், கன்சீவான ஃபஸ்ட்டு 3 மாதத்தில் நம்ம இன்டர்கோர்ஸில் இருக்கலாமா, அதே போல் கன்சீவான ஃபஸ்ட்டு 3 மாதத்தில் பேபிக்கு என்னென்ன பார்ட்ஸ்லாம் வளர்ந்துருக்கும், இது போல் பல சந்தேகங்கள் எழும். அதற்கான தீர்வுகளை தான் இன்றைக்கி நம்ம வீடியோவில் பார்க்க போகிறோம். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். வீடியோக்குள்ளே போகிறதுக்கு முன்னாடி நான் சொல்ல போகிற தகவல் உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள். அதோட இன்னும் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் செய்யாதவங்க சப்ஸ்கிரைப் செஞ்சுக்கோங்க. கூடவே அந்த பெல் ஐக்கானையும் கிளிக் பண்ணிக்கோங்க. வாங்க வீடியோக்குள்ளே போகலாம்.
நீங்கள் கன்சீவான
ஃபஸ்ட்டு 3 மந்த்ஸை ஃபஸ்ட்டு ட்ரைமஸ்டர்னு சொல்கிறோம். அதில் தான் உங்களுக்கு வாந்தி, மயக்கம், குமட்டல் இதெல்லாம் வரும். இதனால் நீங்கள் ரொம்பவுமே டயர்டாக ஃபீல் பண்ணுவீங்க. ஒரு சிலருக்கு ஃபஸ்ட்டு 3 மந்த்ஸ் வரைக்கும் தான் வாமிட்டிங் இருக்கும். இன்னும் ஒரு சிலருக்கு ஃபஸ்ட்டு 5 மந்த்ஸ் வரைக்கும் வாமிட்டிங் கண்டினியூ ஆகும். ஒரு சிலருக்கு டெலிவரி டேட் வரைக்குமே வாமிட்டிங் கண்டினியூ ஆகும். அதே போல் ஃபஸ்ட்டு 3 மந்த்ஸ்க்கு கரு வந்து கர்ப்பப்பையில் கரெக்டாக அட்டாச் ஆகிருக்காது. அந்த டைமில் நீங்கள் ஹெவியாக ஒர்க் பண்ணுறப்ப உங்களுக்கு கரு வந்து அபார்ட் ஆகிறதுக்கான வாய்ப்பு அதிகம். அதே போல் இந்த டைமில் நீங்கள் லாங் ட்ராவல் பண்ணுறதை அவாய்ட் பண்ணிக்கணும். அதே போல் first 3 month 2 wheeler, auto, car, bus இது எல்லாத்துலேயுமே நீங்கள் ட்ராவல் பண்ணலாம். எந்த ஒரு பிரச்சனையும் கிடையாது. அதுவே நீங்கள் கன்சீவான ஸ்டார்டிங் ஸ்டேஜில் நீங்கள் எங்கேயாவது ட்ராவல் பண்ணுறப்ப உங்களுக்கு ப்ளீடிங் ஆயிருந்துச்சுன்னா நீங்கள் ட்ராவல் பண்ணுறதை அவாய்ட் பண்ணிக்கணும். அதே போல் ஃபஸ்ட்டு 3 மந்த்ஸில் நீங்கள் பிளட் டெஸ்ட், அல்ட்ராசவுண்ட் ஸ்கேன் இதெல்லாம் வந்து கட்டாயம் எடுத்துருக்கணும். கன்சீவாக இருக்க லேடிஸ்க்கு ஃபஸ்ட்டு 3 மந்த்ஸில் வாந்தி, மயக்கம், குமட்டல் இதெல்லாம் இருக்கனால ரொம்பவுமே டயர்டாக ஃபீல் பண்ணுவாங்க. அவங்களுக்கு இன்டர்கோர்ஸில் ரொம்பவுமே ஆர்வம் இருக்காது. ஒருவேளை அவங்களுக்கு இன்ட்ரெஸ்ட் இருந்துச்சுன்னா அவங்க தாராளமாக இன்டர்கோர்ஸில் இருக்கலாம். ஒரு சிலருக்கு கன்சீவான ஸ்டார்டிங் ஸ்டேஜில் ப்ளீடிங், ஆரோக்கிய குறைபாடு இதெல்லாம் வந்து வந்திருக்கலாம். அப்படி இருந்துச்சுன்னா அவங்க கொஞ்ச நாளைக்கு இன்டர்கோர்ஸில் இருக்கிறத அவாய்ட் பண்ணிக்கணும். ஏன்னா அவங்களோட கருவானது கர்ப்பப்பையில் கரெக்டாக பொருந்தி இருக்காது. அந்த நேரத்தில் அவங்க இன்டர்கோர்ஸில் இருந்தாங்கன்னா அவங்களுக்கு அபார்ட் ஆகிறதுக்கான வாய்ப்பு அதிகம். அதனால் மோஸ்ட்லி நீங்கள் ஃபஸ்ட்டு 3 மந்த்ஸ்க்கு இன்டர்கோர்ஸில் இருக்கிறத அவாய்ட் பண்ணிக்கிறது ரொம்பவுமே நல்லது. நீங்கள் கன்சீவான ஸ்டார்டிங் ஸ்டேஜ், அதாவது ஃபஸ்ட்டு 3 மாதத்தில் நீங்கள் கால்சியம், விட்டமின், மினரல்ஸ், இரும்புச்சத்து இதெல்லாம் அதிகம் உள்ள சாப்பாடையும் மாத்திரையும் ரெகுலராக சாப்பிட்டுட்டு வரணும். அதே போல் போலிக் ஆசிட் மாத்திரைகளை நீங்கள் கன்சீவான ஸ்டார்டிங் ஸ்டேஜ்லேருந்தே கட்டாயமாக எடுத்துகிட்டு வரணும். போலிக் ஆசிட் வந்து எதுலலாம் அதிகமாக இருக்குன்னு பார்த்தீங்கன்னா பச்சை காய்கறிகள், கீரைகள், எலுமிச்சை, ஆரஞ்சு, கல்லீரல் இதெல்லாம் வந்து உங்களுக்கு அதிகமாக இருக்குது. அதெல்லாம் நீங்கள் ரெகுலராக சாப்பிட்டுட்டு வாங்க. நீங்கள் ஸ்டார்டிங்லேருந்தே வந்து உங்களோட எடையை கரெக்டாக மெயின்டைன் பண்ணுங்கள். அதே போல் ஹெல்த்தையும் கரெக்டாக வச்சுக்கோங்க. அடுத்ததாக பார்த்தீங்கன்னா உங்களுக்கு மொதல் 3 மாதத்தில் குழந்தையோட என்னென்ன உறுப்புலாம் உருவாக ஆரம்பிச்சிருக்குன்னு பார்த்தீங்கன்னா கரு உருவான மொதல் மாதத்துலேயே உங்களுக்கு நரம்பு மண்டலம் உருவாக ஆரம்பிச்சிடும். 40 நாளில் உங்களுக்கு முதுகுத்தண்டு, இதயம் இதெல்லாம் உருவாகி அதில் உங்களுக்கு வந்து ரத்தம் வந்து ஃப்ளோ ஆக ஆரம்பிச்சிடும். ரெண்டாவது மாதத்தில் உங்களோட கருவோட இதயம் மெதுவாக துடிக்க ஆரம்பிக்கும். அதுக்கப்புறம் கை, கால், காது இதெல்லாம் உருவாயிடும். மூணாவது மாதத்தில் பார்த்தீங்கன்னா முகத்தில் உள்ள வாய், மூக்கு இதெல்லாம் வந்து வளர ஆரம்பிச்சிடும். இப்போ நான் சொன்ன தகவலில் உங்களுக்கு ஏதாவது சந்தேகம் இருந்தால் எனக்கு கமெண்ட் பண்ணுங்கள். இது மாதிரி வேறு ஏதாவது சந்தேகம் இருந்தாலும் எனக்கு கமெண்ட் பண்ணுங்கள். அதை பற்றின முழு விவரத்தையும் உங்களுக்கு நான் நெக்ஸ்ட் வீடியோவில் ஷேர் பண்ணுறேன். Thanks for வாட்சிங் this video. Thanks for your supporting.